வரலன்னா உன்னை கடத்திட்டு போயிருவேன். ஹாய் சிவாமா, வாங்க வாங்க சிவாமா, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாருங்கள் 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 சிவாமா, எப்படி இருக்கீங்கோ? சாப்பிட்டீங்களா? கிரிஜாங்க எப்போ எப்போ ஆட்டோ எப்போ ஆட்டோன்னு புரியலையே. கொய்யாப்பழம் நல்லா பெருசா இருக்கு, எவ்வளோன்னு கேட்டுவாங்க, நல்லா பெருசா இருக்கு. டிஆர் ப்ரோ ஆமா ஆட்டோ ஆட்டோ தான். இங்க பாருங்க இங்க பாருங்க ட்ரெயின் போகுது பாருங்க. அங்க இந்த ட்ரெயின் போகுது தெரியுதாங்க தூரத்துல, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கும். ட்ரெயின் போயிடுத்து போயிடுத்து. ஹாய் ஆட்டோ எங்க போ குணா ப்ரோ ஆட்டோ ஸ்கூலுக்கு வந்திருக்கு. சின்ன பையனை கூப்பிட வந்திருக்கோம், அடுத்து பெரிய பையனை கூப்பிட போனோம். வாங்க எல்லாம் சவாரி வாங்க, யாரெல்லாம் வரீங்க வாங்க. குணா ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஆஹ் வணக்கம் சிவாமாங்கிறாங்க ரூபாக்கா. குணா தம்பி வணக்கங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. வணக்கம் ரூபாக்காங்கிறாங்க சிவாமா. ரூபாக்கா ஹாய்ங்கிறாங்க குணா ப்ரோ. ஏய் கொடி தம்பி வணக்கம்ப்பா. எப்பா வணக்கம்ட்டு எதுக்குப்பா நீ பெட்டிக்குள்ள போற? ஏ போய் வணக்கம்னு எதுக்குப்பா பெட்டிக்குள்ள போறீங்க? எங்க போறீங்க அக்கா? ஸ்கூலுக்குமா? ஸ்கூலுக்கு. மகிழ்ச்சிங்க கிரிஜாங்க. அச்சுச்சோ இதுக்கு எதுக்கு நீங்க வந்து கை எடுத்து கும்பிடுறீங்க? அப்படிலாம் இல்ல, நம்ம பிரதர்ஸ்க்கு நான் தராம வேற யார் தர போறா? டிஆர் ப்ரோ கொடி வணக்கங்கிறாங்க ரூபாக்கா. கொடி தம்பி ஹாய்ங்கிறாங்க நம்ம பிரியம்மா. அப்படிலாம் சொல்லக்கூடாது டிஆர் ப்ரோ, நம்ம பிரதர்ஸ் தானே. கொய்யாப்பழம் நல்லா பெருசா இருக்குதுக்கா. நான் சென்னை வந்தா ஆட்டோ இருக்கு, நான் சென்னை வந்தா ஆட்டோ இருக்கும். நீங்க சென்னை வந்தா ஆட்டோ இருக்குமா? அப்படியா? ஆஹ் ரைட் ரைட், புரியுது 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 புரியுது. நீங்க சென்னை வந்தீங்கன்னா ஆட்டோ இருக்கும். அப்போ சரி சரி, ஓகே ஓகே, புரியுது புரியுது. சரிங்க குணா ப்ரோ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா குணா ப்ரோ? எனக்கு எப்பவும் போல பேசினா நான் பேசுவேன். சின்னம்மா என்ன புதுசா கொடி வணக்கம். எக்கா ரூபாக்கா என்னாச்சுக்கா? ஏன்க்கா கொடி வணக்கம் போடுறீங்க? ஏக்கா என்னாச்சுக்கா? ரூபாக்கா யாரோ என்ன கண்ணு வச்சுட்டாங்கக்கா, கொப்பளம் வருதுக்கா. என்னாச்சுக்கா கொடி தம்பி அப்படி போட்டீங்க? கிரிஜாங்க நீங்களும் ஆட்டோ ஆட்டோல போலாம். ஆனா ஆட்டோ ஐயோ மறுபடியும் புரியல. கிரிஜாங்க நீங்க ஆட்டோ ஆட்டோவால போலாம், ஆனா ஆட்டோ ஆட்டோ என்ன ஆட்டோ? வெளியே வண்டி பிடிக்க வேண்டாம்ல, அது அதான் சொன்னேன். ஓ ஓகே ஓகே ஓகே, தாராளமா வாங்கோ, வாருங்கள் வாருங்கள். சொல்லுல கொடி என்னல சாப்பிட்டியால? இல்ல ஏழை இப்படி பண்றீங்க? செத்த பையல நார பையல ஏழை இல்ல ஏழை. ஆட்டோ எங்க ஆட்டோ தான் டிஆர் ப்ரோ. ஓனர் ப பசங்க ஸ்கூல்ல கூப்பிட போயிருக்காரு ஓனர். இங்க இங்க பாருங்க கொய்யாப்பழம் பாருங்களேன், நல்லா பெரிய. ஆனா அந்த எனக்கு தெரிஞ்சு அது நல்லா இப்ப நல்லா டேஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தான் வாங்கணும்.
ஐயோ எங்க கமாண்ட கண்ணா சாப்பிட்டே இல. பிரியாக்கா பாவக்காய் பச்சிலை சாப்பிட்டேன், வாயில கசக்குது. பாவக்காய் சாப்பிட்டியா? ஏன்பா பாவக்காய் சாப்பிட்டீங்க? எனக்கு கொய்யாப்பழம் வரும்போது வாங்குறேன்டா, வரும்போது வாங்குறேன். இப்ப இந்த பெரிய பையனை கூப்பிட போனோம், வரும்போது வாங்கலாம். அது கண்டிப்பா டேஸ்டா இருக்குன்னு my guessing. இல்ல பெரிய பழமா இருக்குடோய். இந்த லைவ் வேற போட மறந்து போய், இந்த இந்த லைக் வேற போட மறந்து போயிடுது. பரவாயில்ல பரவாயில்ல குணா ப்ரோ, பரவாயில்ல. அப்படிதால சாப்பிடணும். ஏலே, அப்படிதால சாப்பிடணும், அப்பதால வயிறு சுத்தமாவும். அப்படி சொல்லணும் பிரியா. நீ ஏன் நீ ஏன் சாமி பெட்டி பாக்க சாப்பிட்ட? கிரியக்கா ஆஹ் உன்னை போட்டு தள்ளிடுவேன் கொய்யா மக்கள் விட்டு போயிடாத. நான் கம்முன்னு இருக்கேன். போகல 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 போகல. ஓகே, எவ்வளவு காசு கொடுத்தாலும் ஆட்டோ நாம் ஏறலாம். ஆனால் காசு எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஆட்டோ நம்ம மேல. ஆஹ் அதைத்தான் சொன்னாங்க சொன்னீங்க. ஓ அப்படியா, நான் யோசிக்கிறேன் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலையே அப்படின்னு. Okay okay T R bro, எவ்வளவு காசு கொடுத்த எவ்வளவு காசு கொடுத்தும் ஆட்டோ ஆட்டோல நம்ம ஏறலாம். ஆனால் காசு எல்லாத்தையும் ஆட்டோ நம்ம மேல. குணா ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க கொடி தம்பி.